அனைவருக்கும் வணக்கம். நான் காயத்ரி கிருஷ்ணன். இன்றைக்கி நம்ம ஜவ்வரிசி அவலை வச்சு ரொம்பவே அருமையான ஒரு ரெசிபி தான் பார்க்க போகிறோம். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த ரெசிபி பண்ணுறதுக்கு நம்ம ஃபஸ்ட்டு ஜவ்வரிசியை ஊற போட்டுக்க போகிறோம். இந்த ரெசிபிக்கு மாவு ஜவ்வரிசியை யூஸ் பண்ணுங்கள், அப்போ தான் நல்லாயிருக்கும். நான் இன்றைக்கி ஒரு கப் மாவு ஜவ்வரிசி எடுத்திருக்கேன். அதை வந்து இங்கே ஒரு பாத்திரத்தில் ஆட் பண்ணிடலாம். இப்போ இந்த ஜவ்வரிசியை வாஷ் பண்ணிவிட்டு அது மூழ்கிற அளவுக்கு தண்ணியை விட்டு வச்சுருங்க. மூடி வச்சுருவோம். ஜவ்வரிசி ஒரு 3 மணி நேரம் ஊறட்டும். இப்போ கரெக்டாக 3 ஹவர்ஸ் ஆயாச்சு. ஜவ்வரிசி நல்லா ஊறிடுத்து. இந்த டைமில் அவலை நம்ம ஊற வச்சுக்கலாம். எந்த கப்பில் ஜவ்வரிசி எடுத்தீங்களோ அதே கப்லேயே பார்த்தீங்கன்னா ஒரு கப் அவல். நீங்கள் எந்த அவல்னாலும் யூஸ் பண்ணிக்கலாம். லேசான அவல், திக்கான அவல் எதுனாலும் எடுத்துக்கலாம். லேசான அவல் தான் நான் இன்றைக்கி எடுத்திருக்கேன், ஒரு கப். அதை நல்லா அழுக்கு போக வாஷ் பண்ணி தண்ணியை வந்து தெளிச்சிட்டு அவலை வந்து ஜஸ்ட் ஒரு 15 மினிட்ஸ் மட்டும் ஊற வச்சுருங்க. 15 நிமிஷம் மட்டும் ஊறினா போதும். இப்போ நம்மளோட ஜவ்வரிசி பார்த்திங்கன்னா 3 ஹவர்ஸ் ஊறி எவ்வளோ அருமையாக ரெடியாகி வந்திருக்கு பாருங்கள். இங்கே ஒரு மிக்சிங் பவுல் வச்சுருக்கோம். அதில் ஊறின ஜவ்வரிசியை சேர்த்துடலாம். இதோட கூடவே அவலும் 15 மினிட்ஸ் ஆகிடுத்து. எவ்வளோ உதிரி உதிரியாக பர்ஃபெக்டாக ஊறி வந்திருக்கு பாருங்கள். அந்த ஊறின அவல் எல்லாத்தையுமே இந்த ஜவ்வரிசியோடையே நம்ம வந்து ஆட் பண்ணிடலாம். ரொம்ப ரொம்ப சிம்பிளாக ரொம்ப ஈஸியாக பண்ணக்கூடிய ஒரு அருமையான ஈவினிங் டைம் ஸ்நாக் ரெசிபி. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ அந்த ஜவ்வரிசி அவல் ரெண்டையுமே சேர்த்து ஒரு தடவை மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். ரெண்டுமே லேசாக மசிகிற மாதிரி ஒரு தடவை இந்த மாதிரி கலந்து வச்சுக்கோங்க. இப்போ இதில் வந்து நம்ம கடலை மாவு சேர்க்க போகிறோம். கடலை மாவு வந்து ஒரு பைண்டிங்க்காக தான் நம்ம வந்து ஆட் பண்ணுறோம். எல்லாமே நல்லா சேர்ந்து பைண்டாகி வரணும்னு இன்றைக்கி ஒரு 3 டேபிள் ஸ்பூன் கிட்ட கடலை மாவு சேர்த்துருக்கேன். எடுத்துக்கிற அளவை பொறுத்து நீங்கள் பார்த்துட்டு சேர்த்துக்கலாம். அதே மாதிரி ஒரே ஒரு பச்சை மிளகா தான் ஆட் பண்ணியிருக்கேன். நீங்கள் உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி எவ்வளோ வேணுமோ பார்த்துட்டு சேர்த்துக்கோங்க. இதோட கூடவே நல்லா ஒரு துண்டு இஞ்சியை தோல் எடுத்துகிட்டு சீவி இஞ்சி துருவல் உள்ளே சேர்த்தாச்சு. பெருங்காயம், தேவையான அளவு உப்பையும் ஆட் பண்ணிவிட்டு கொஞ்சம் கருவேப்பிலை எடுத்து வச்சுருக்கோம், அதையும் வந்து உள்ளே சேர்த்துடலாம். இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்து ஒரு தடவை மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். ஏன்னா நம்ம உப்பு, பெருங்காயம், கடலை மாவுலாம் சேர்த்தனால எல்லாத்தோடவும் நல்லா பைண்டாகி வரணும். அதனால் சேர்த்துட்டு மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போ இதில் நம்ம முக்கியமாக சேர்க்க போகிற இன்க்ரீடியன்ட் பார்த்திங்கன்னா இட்லி மாவு தான். இதுவும் வந்து நம்ம ஒரு பைண்டிங்க்கு தான் ஆட் பண்ணுறோம். எப்படி வந்து நம்ம கடலை மாவு பைண்டிங்க்கு சேர்த்தோமோ அதே மாதிரி நம்ம இட்லி மாவே வந்து ஒரு பைண்டிங்க்கு சேர்க்குறோம். இட்லி மாவு ஆல்ரெடி அரைச்சது இருந்தது. அதுலேருந்து நான் இன்றைக்கி ஒரு கப் வந்து ஆட் பண்ணிக்கிறேன். கன்சிஸ்டன்சி பாருங்கள், ரொம்ப இட்லி மாவும் விட்டுறக்கூடாது. இந்த அளவு கன்சிஸ்டன்சிக்கு ஏற்ற மாதிரி மாவை வந்து நீங்கள் கலந்து வச்சுக்கோங்க. ஒரு கப் எங்களுக்கு தேவைப்பட்டது, அது சரியாக இருந்தது. இட்லி மாவு விட்டு நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் இப்போ இதில் பெரிய சைஸில் ஒரே ஒரு வெங்காயத்தை ஃபைனாக கட் பண்ணிக்கோங்க. அதையும் வந்து உள்ளே சேர்த்துட்டு மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். என்கிட்ட கொத்தமல்லி இல்லாதனால நான் ஆட் பண்ணலை. இந்த டைமில் கொஞ்சம் கொத்தமல்லி இருந்ததுன்னா அதையும் நல்லா ஃபைனாக சாப் பண்ணிவிட்டு இதோடு சேர்த்துட்டு மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. கன்சிஸ்டன்சி பர்ஃபெக்டாக இருக்குது. நம்ம எடுத்து எண்ணெயில் பொரிக்கிற கன்சிஸ்டன்சிக்கு இருக்கணும். அதனால் தண்ணி விட்டுறாமல் அதுக்கேற்ற மாதிரி பார்த்துட்டு நீங்கள் மாவை ரெடி பண்ணி வச்சுக்கோங்க.
இப்போ நம்மளோட மாவு ரெடியாக இருக்குது. நம்ம போட்டு பொரிச்சு எடுத்துட வேண்டியதான். கடாயில் எண்ணெய் வச்சுருக்கோம். எண்ணெய் ஹீட் ஆகிடுத்து அடுப்பை லோ டு மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க. அப்போ தான் அந்த ஜவ்வரிசி, அவல் எல்லாமே வந்து ஆனியன்லாம் போட்டிருந்தோம், எல்லாமே நல்லா பொரிஞ்சு உள்ளே நல்லா வெந்து வரும். அதனால் கொஞ்சம் டைம் எடுக்கும். லோ டு மீடியம் ஃப்ளேமில் இருந்தாலும் பரவாயில்ல, நிதானமாக எல்லாத்தையும் போட்டு நம்ம பொரிச்சு எடுத்துக்கலாம். இப்போ ஃபஸ்ட்டு பேட்சை மட்டும் நம்ம எண்ணெயில் சேர்த்துருக்கோம். பாருங்கள், இதை வந்து இப்போ நம்ம மெதுவாக எடுத்து திருப்பி போட்டுக்கலாம். ஒரு சைடு மட்டும்தான் ரெடியாக இருக்குது. ரொம்ப ரொம்ப ஈஸியாக அட் the same time ரொம்ப ஹெல்த்தியாக பண்ணக்கூடிய ஒரு ஈவினிங் டைம் ஸ்நாக் ரெசிபி. ஜவ்வரிசியை 3 ஹவர்ஸ் மத்தியானமே ஊற வச்சிட்டிங்கன்னா ஈவினிங் குழந்தைங்கள்லாம் ஸ்கூல்லேருந்து வந்தோடனே டக்குன்னு நம்ம இந்த ஸ்நாக்ஸை பண்ணி கொடுத்துடலாம். ஏன்னா அவல் வந்து ஒரு 15 மினிட்ஸ் ஊறினாலே போதும். கண்டிப்பாக எல்லோரும் ட்ரை பண்ணி பாருங்கள். ரெண்டு சைடு ரெடி ஆனோடனே நம்ம அந்த ஃபஸ்ட்டு பேட்சை எடுத்துடலாம். எவ்வளோ பர்ஃபெக்டாக கலர்லாம் பாருங்கள், நல்லா கோல்டன் ப்ரௌன் கலரில் மொறு மொறுன்னு அவ்வளோ அருமையாக வரும். இதே ரேஷியோவை பார்த்துக்கோங்க. நம்ம ஜவ்வரிசியும் அவலும் ஒரே அளவு எடுக்கணும். கண்டிப்பாக எல்லாம் ட்ரை பண்ணுங்கள். இன்னொரு பேட்சையும் பொரிச்சு எடுக்கலாம்.
இதே மாதிரி பாருங்கள், எல்லா மாவுக்குமே நம்ம பொரிச்சு எடுத்தாச்சு. நம்மளோட ஜவ்வரிசி, அவல், இட்லி மாவு எல்லாம் சேர்த்த கிள்ளு பக்கோடா சூப்பராக தயாராயாச்சு. எவ்வளோ பர்ஃபெக்டாக பாருங்கள், நல்லா மொறு மொறுன்னு அந்த ஜவ்வரிசி எல்லாம் தெரிகிற மாதிரி ரொம்ப அருமையாக ரெடியாகி வந்திருக்கு. கண்டிப்பாக எல்லாருமே ட்ரை பண்ணி பார்த்துட்டு மறக்காமல் ஃபீட்பேக்கை கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணுங்கள். மேலும் மேலும் இன்ட்ரெஸ்டிங் வீடியோஸ்க்கு Manakolam Cooking சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். Thank you.